குறையே இல்லாத மனிதர்கள்னு யாருமே கிடையாதுங்க. இந்த பாயிண்ட் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறை இருக்குதான் செய்யும். இந்த பூமியில உங்களோட சேலஞ்சு, அந்த இயற்கை பிரபஞ்சம் இறைவன் கொடுக்கக்கூடிய சேலஞ்சு, அந்த குறையை எப்படி நீங்கள் நிறைய மாத்துறீங்கன்றது தான் உங்கள் சேலஞ்சு. குறை என்ன வேணாலும் இருக்கட்டும். சின்ன பிள்ளையிலேருந்து ஸ்கூலில் உங்க சுற்றி முத்தி இருக்கவங்க, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் ஒரு குறையை உங்ககிட்ட இருக்க குறையை என்ன வேணா இருக்கட்டும். கருப்பாக இருக்கீங்க, குட்டையாக இருக்கீங்க, உயரமாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, குண்டா இருக்கீங்க, மண்டையில் முடியல, படிக்க வரல, வாய் திக்கு வாயா இருக்குது, நடக்க தெரில, உட்கா தெரில, பேச தெரில, இந்த சாதியில் பிறந்திருக்கேன், அந்த சாதியில் பிறந்திருக்கேன், ஏழையாக இருக்கேன், பணக்காரனாக இருக்கேன், எனி திங், எனி குறை, எந்த குறையாக இருந்தாலும் சுட்டி காண்பிப்பார்கள். அதில் தாழ்வு மனப்பான்மை வராமல் அந்த குறையை என்றைக்கு நீங்கள் நிறையாக பார்க்கிறீர்களோ, திரும்பவும் சொல்றேன், உங்கள் குறையை என்றைக்கு, எந்த நாள், எந்த நிமிஷம், எந்த நொடி நீங்கள் நிறையாக பார்க்கிறீர்களோ, உங்க டைரி எழுதி வச்சுக்கோங்க, அந்த நாள், அந்த நொடி, அந்த நிமிடம் உங்களுக்கான டேர்னிங் பாயிண்ட். உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனை ஆரம்பமாகிறது. You are unstoppable. எந்த சக்தியாலும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுடைய குறையை நிறையாக புரிந்து கொள்ளும் நாளிலிருந்து அதுதான் உங்கள் நிறை. இறைவன் கொடுத்த சேலஞ்சே அதுதான். மறைமுகமாக உங்களுக்கு குறையை கொடுத்து அதை நீங்கள் எப்படி மாற்றுகிறீர்கள், அதிலிருந்து எப்படி உங்களை மீட்டெடுத்து நிறையை கண்டு இயல்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை பாதையில் நீங்கள் செல்கிறீர்கள் பார்க்கறது தான் இறைவனோட உங்களுக்கு வைக்கிற சேலஞ்சே தான். ஸோ உங்களோட குறையை கண்டுபிடிச்சு அதை நிறையா மாற்றுங்க. வாழ்க்கை மிக மிக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மன அமைதியுடன் இருக்கும். இலக்கை சென்று அடைவீர்கள் உங்களுடைய குறையை நிறையாக பார்க்கும் பொழுது. நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.